வணக்கம் அனைவருக்கும், welcome to Nanthini's Tamil food. இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்ப்போமா? சிக்கன் லாலிபாப் செய்ய போகிறேன். ஸோ சிக்கன் லெக்ஸ் எடுத்து கட் பண்ணி இப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஓகே, இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்ப்போம். எப்படி கட் பண்ணி எடுக்கணும், மேலே கட் பண்ணி அப்படியே கீழே கொண்டு வரணும். இதை கொண்டு வந்து லாலிபாப் அந்த மாதிரி இப்படி இருக்கும். ஸோ இதுக்கு நாங்கள் என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள் இது வந்து சோளம்மா எடுத்து வச்சிருக்கிறேன், அரிசி மா எடுத்து வச்சிருக்கிறேன், இஞ்சி உள்ளி பேஸ்ட், தேசிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். கலரிங் வந்து அது உங்களுக்கு விருப்பம்னா போடலாம். இது வந்து மிளகு தூள் இடித்து வச்சிருக்கிறேன், சோயா சோஸ், உப்பு, ஒரு முட்டை எடுத்திருக்கிறேன், ஒரு 2 கரண்டி மிளகாத்தூள் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்குள்ள நாங்கள் தேவையான பொருட்களை போடுவோம். 2 கரண்டி கார்ன்ஃப்ளவர் எடுக்கிறேன், சோளம்மா. ஓகே, 2 கரண்டி அரிசி மாவு எடுக்கிறேன், இஞ்சி உள்ளி பேஸ்ட் போடுறேன், பெப்பர் வந்து தேவையான அளவு எடுக்கிறேன். கணக்கு போட்டால் உரைச்சிடும் பிள்ளைகளுக்கு. உப்பு வந்து தேவையான அளவு போடுறேன். சில்லி பவுடர், சோயா சோஸ் தேவையான அளவு விடுங்க. தேசிக்காய் வந்து பாதி புளிஞ்சு விடுவோம். முட்டை விடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலரிங்கும் போட போகிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம் ஒன்றா. இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை தேசிக்காய் எல்லாம் சேர்ந்து ஒரு தண்ணி பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ இதுக்குள்ள நாங்கள் சிக்கனை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையிலையும் நான் வடிவாக பிரட்டி எடுத்துட்டேன். இதை இப்படியே வந்து ஒரு 30லேருந்து 45 நிமிஷம் ஊற வைப்போம். அதுக்கப்புறமா பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 45 நிமிஷம் ஊற வச்சிருக்கிறேன். நல்லா ஊறி வந்துட்டுது. இனி அடுப்பில் நாங்கள் எண்ணெயை வச்சு பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா பொரிஞ்சிட்டுது. ஸோ இதை நாங்கள் எண்ணெயை வடித்து எடுத்து ஒரு பேப்பரில் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் லாலிபாப் ரெடி. இது வந்து குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவினோம். ஸோ இந்த முறையில் நீங்களும் பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. கையில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் இலகுவாக இருக்கும். ஸோ சிக்கன் லாலிபாப் ரெடி ஆயிட்டுது. பார்த்தீங்க தானே எப்படி இருக்குன்னு, அழகாக இருக்குது. பார்க்க அழகாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும், விருப்பமாயும் இருக்கும்.
So thank you for watching my videos. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு போடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் ஏதும் திருத்தம் செய்யணுமெண்டா செய்வேன். Thank you once again.